உரிமைக்கும், இந்த மொழியின் உரிமைக்கும், இந்த மண்ணின் உரிமைக்கும், ஏன் ஒட்டுமொத்த தமிழனின் வாழ்க்கைக்காக அனுதினமும் சமரசம் இல்லாமல் தமிழ் தேசிய களத்தில் போராடி கொண்டிருக்கிற நம்முயிர் தலைவர் முத்தமிழன் தி. வேல்முருகன் அவர்களின் கரம் பற்ற வந்திருக்கிற அண்ணன் கோழி பாஸ்கர் அவர்களின் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேரன்பு கொண்டவர்களே, ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் தமிழ்நாடு இருக்கிறது. ஏறக்குறைய சொல்லப்படாத ஒரு போர் தமிழர் மீது, தமிழர் இனத்தின் மீது, தமிழ் மொழியின் மீது இந்த பாஜக சங் பரிவார் கூட்டங்களால் திட்டமிட்டு கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாஜக ஒரு சட்டம் கொண்டு வருகிறது என்றால், அந்த சட்டத்தை இந்த தேசத்தில் நடைமுறைப்படுத்துகிறார் என்றால், அந்த சட்டத்தை இந்த தேசத்தில் வாக்கு செலுத்திய மக்கள் எதிர்த்தும் ஏதாவது ஒரு ரீதியில் கொல்லைப்புறத்திலாவது அந்த சட்டத்தை அவன் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஏன் நினைக்கிறான் என்றால், RSS என்றால் நாம் நினைக்கிறோம் அது ஒரு கட்சி அல்லது அது ஒரு அமைப்பு என்று. பெரும்பாலும் தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்கு பாஜக என்றால் அவர்கள் சித்தாந்தம் என்னவென்று பெருசா தெரியாது. பாஜக சித்தாந்தம் நமக்கு பெருசா தெரியாததுனால RSS உடைய சித்தாந்தம் நமக்கு மிகப்பெரிய அளவு தெரியாமல் இருக்கிறது. RSS சித்தாந்தம் என்பது, முதலில் RSS இயக்கம் என்பது என்ன என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் 2 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம், இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடிய மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்ற இயக்கம். மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றது மட்டுமல்லாமல் சுட்டுக் கொன்ற கோட்சே அவர்கள் சுட்டுக் கொன்றது ஒரு இஸ்லாமிய என்று நினைக்க வேண்டும் என்று சுன்னத் செய்து கொண்டு மகாத்மா காந்தியை சுட்டு அதன் பிறகு ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தி இந்த நாட்டை பிளக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு கொடிய இயக்கம் RSS. அந்த RSS என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரான இயக்கம் அல்ல. தமிழ்நாட்டில் ஏன் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் உள்ள மொழிவழி தேசிய இனங்கள் அத்தனைக்குமே எதிரான ஒரு இயக்கம். ஏனென்றால் அந்த RSS ஐ உருவாக்கிய அவர்களது குருநாதர் குருஜி என்று சொல்லக்கூடிய கோல்வாக்கர் ஒரு வரையறையை வகுத்து வைத்திருக்கிறான். அந்த வரையறை என்பது இவர்களின் மூதாதையான மனு எழுதிய மனு தர்மத்தின் அடிப்படையில் அதை நவீனமயமாக்கி இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மொழிகளையும் ஒட்டுமொத்த தேசிய இன அடையாளங்களையும் ஒழித்துவிட்டு இந்த நாட்டை ஏகத்துவம், ஒரே இந்தியா, ஒரே நாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி என்று ஆக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் கோட்பாடு. இந்த கோட்பாடை ஒரு காலத்தில் காங்கிரசும் கொண்டு வந்தது. இதுதான் இந்தியாவின் ராஷ்டிர பாஷா, இந்தியாவின் ஆட்சி மொழி என்று கொண்டு வரும் பொழுது இந்தியாவில் உள்ள அனைத்து தேசிய இனங்களும் ஏற்றுக்கொண்டது. ஆனால் தன்னுயிரை கொடுத்தேனும் தாய்மொழியை காக்க வேண்டும் என்று தன் உயிரை நெருப்புக்கு தின்ன கொடுத்து தன் உயிரை தியாகம் செய்து தமிழன்தான் முதல் முதலாக இந்திக்கு எதிராக கலக கொடி உயர்த்தினான். அப்படி கீழாப்பழவூர் சின்னசாமி கோடம்பாக்கம் அரங்கநாதன், சத்தியமங்கலம் முத்து என்று, அவர்களுக்கு முன்னாலே தாளமுத்து நடராசன் என்று எண்ணற்ற மொழிவார் ஈகிகள் தங்கள் உடம்பை தேக்கமர தேகத்துக்கு தீயிட்டுக் கொண்டு தன் உயிரை கொடுத்தது என்பது இந்த RSS சனாதன சக்திகளுக்கு எதிராக, இந்த ஏகத்துவத்துக்கு எதிராக. ஏனென்றால் எதுவரை நம் மொழி இருக்கிறதோ அதுவரை தான் நம்முடைய கலாச்சாரம் இருக்கும். உதாரணத்துக்கு நாமெல்லாம் நினைப்போம், நமக்கெல்லாம் தெரிஞ்சது தமிழ்நாடு, தமிழ் பேசுறோம், கேரளால மலையாளம் பேசுறோம், கர்நாடகால கன்னடம் பேசுறோம், அப்படியே போன ஆந்திரால தெலுங்கு பேசுறோம். அதை தாண்டி விட்டால் அனைவரும் இந்தி பேசுகிறார்கள், இந்திக்காரர்கள் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அது தவறு. அறிவு சிறந்த மக்களே, பீகாருக்கென்று பீகாரின் ஒரு மொழி இருந்தது. ஏன் நரேந்திர மோடி பிறந்த குஜராத்துக்கு கூட குஜராத்தி என்கிற ஒரு மொழி இருந்தது. மகாராஷ்டிராவில் விளிம்பு நிலையில் அந்த மொழி மாட்டிக்கொண்டு மராட்டி என்கிற ஒரு மொழி இருந்தது. ஆனால் மிக மிக சமீப காலம் அந்த இந்தியை பேசினால் என்ன தவறு, ஏற்றுக்கொள்ளலாம் என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டதால் அவர்களின் தனித்த அடையாளம் அழிக்கப்பட்டு, அவர்கள் அரசியல் உரிமை பறிக்கப்பட்டு அவர்களும் இந்திக்காரர்களாக மாறிவிட்டார்கள். அவர்கள் மொழி அழிந்து விட்டது. அதைதான் தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தான் தமிழர்கள் போர்க்கொடி தூக்கி இந்த ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக தங்கள் உயிரை தியாகம் செய்து இந்தியை விரட்டி அடித்து இந்த மண்ணை காத்தார்கள். அப்படிப்பட்ட அந்த இந்தி திணிப்பு தான், அந்த ஏகாதிபத்தியம் தான், அந்த RSS சனாதன சித்தாந்தம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை புரட்டி பார்க்கலாம், ஆட்டி பார்க்கலாம் என்று வருகிறது. அவர்களுக்கு நாங்கள் ஒன்றே ஒன்றுதான் கூறிக்கொள்கிறோம். கீழாப்பழவூர் சின்னசாமி, கோடம்பாக்கம் அரங்கநாதன், கீழாப்பழவூர் சத்தியமங்கலம் முத்து என்று எங்களுடைய தாத்தன்கள், எங்களுடைய தகப்பன்கள் தங்கள் உயிரை கொடுத்து தமிழை காத்தார்கள். அது அவர்கள் காலம். நாங்கள் கூறுகிறோம் பேரன்பு கொண்டவர்களே, நாங்கள் கூறுகிறோம் என்ன, நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம், இது வேல்முருகன் காலம். எங்கள் உயிரை கொடுத்து எங்கள் மொழியை நாங்கள் காக்க மாட்டோம். எங்கள் மொழியை அழிக்க நினைப்பவன் உயிரை எடுத்து எங்கள் மொழியை நாங்கள் பாதுகாப்போம். இது வேல்முருகன் காலம். எத்தனை காலத்துக்கு கொட்ட கொட்ட நாங்கள் குனிந்து கொண்டிருப்பது? தமிழன் என்றால் இழுத்தவையன், தமிழன் என்றால் ஏமாளி என்றுதான் ஈழ தேசத்தில் அறிவித்துள்ள பெருமக்களே, 1.5 லட்சம் உயிர்களை நாம் பலி கொடுத்தோம். உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒப்பாருமில்லா தலைவன் நம்முயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் தேசிய தலைவர் தோன்றினார். உலகத்தில் தமிழனை நாய் நாய் என்று பேசும் பொழுது தமிழன் நாய் அல்ல, விடுதலை புலி என்று உலக பூமி பந்தில் 1000 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழன் திருப்பி அடித்தான் என்றால் அது புலிக்கொடி ஏந்தி ஈழ தேசத்தில் மட்டும்தான் நம்முடைய மாணவர்கள் விடுதலை புலி மறவர்கள் திருப்பி அடித்தார்கள். ஆனால் தாய் தமிழ்நாட்டில் அரசியல் அனாதையாகிவிட்டோம். மொழி பற்றி இனப்பற்று கொள்ளாமல் தமிழன் சாதி மற்றும் மதம் பற்றி கொண்டதால் 1.5 லட்சம் உயிர்களை நாம் இழந்து விட்டோம்.
ஆனால் உங்களுக்கு நான் ஒன்று சொல்லுவேன் அறிவார்ந்த மக்களே, இயற்கைக்கென்று ஒரு குணம் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் இயற்கை தனக்கென்று ஆபத்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இயற்கை தனக்கான கேடயத்தை தானே பிரசவித்துக் கொள்ளும். அப்படித்தான் பேரன்பு கொண்ட மக்களே, தேசிய தலைவன் பிரபாகரன் என்கிற ஒரு பெருநெருப்பை தமிழ்தாய் 1000 ஆண்டுகள் தன் புண்பட்ட வயிற்றில் தவமிருந்து அந்த பெருநெருப்பை பெற்றெடுத்தால் பிரபாகரன் என்கிற பெருநெருப்பு. அந்த பெருநெருப்பு 2009க்கு பிறகு புலிகளுடைய ஆயுத போராட்டம் மௌனித்த பிறகு திக்கற்று திசையற்று நின்றோம் தமிழர்கள் நாங்கள். சினிமாக்காரன் கூத்தாடி கதை சொன்னவன் பின்னாலெல்லாம் சென்று தாயை இழந்த ஒரு குழந்தை எப்படி யாரை பிடித்தால் கரை சேருவோம் என்று அழுது திரிந்ததோ, அப்படி இந்த தமிழினத்தின் இளைஞர்கள் யாரை பிடித்தால் கரம் சேருவோம் என்று அழுது புலம்பிய இந்த இளைஞர்களுக்கு சாக்லேட் காட்டி பிஸ்கெட்டை காட்டி வாழ்க்கையை பறித்த மாப்பியா கூட்டங்களுக்கு பின்னால் நின்றோம். நாங்கள் நொந்து நடுத்தெருவில் நின்றோம், இயற்கை என்னை கைவிட்டு விட்டாலோ என்று. ஆனால் உங்களுக்கு தெரியுமா அறிவார்ந்த மக்களே, இயற்கைக்கும் தமிழுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. உலக பூமி பந்தில் மனிதன் தோன்றி அவன் வாயிலிருந்து வந்த முதல் மொழி எதுவென்றால் நாம் பேசுகிற இந்த அன்னை தமிழ் மொழி. ஏனென்றால் தமிழ் மொழி ஓசையிலிருந்து பிறந்தது. ஆ ஆ இது எல்லாம் ஒரு காலத்தில் காடுகளுக்குள் ஓசையாக இருந்தது. அதை உயிர் மொழியாக கொண்டு அதை தாய்மொழியாக நம் தமிழ் மொழி வளர்த்து வந்தது. அந்த தமிழன்னை, இயற்கை பிரசவித்த இந்த தமிழன்னை அவள் கூறினாள், கலங்காதே மகனே, கலங்காதே, நம் இனத்திற்கு ஒரு கேடென்றால் நான் எனக்கான கேடயத்தை பிரசவிப்பேன். இதோ எனது மகன் வேல்முருகனை உங்கள் கரங்களில் தருகிறேன், அவன் கரங்களை பிடித்து நீ போராடு, இந்த இனம் வெல்லும் என்று தமிழ்தாய் கொடுத்தால் நம்முடைய தலைவர் அண்ணன் வேல்முருகனை. ஒரு அருமையான இடம். இந்த இடத்தை அண்ணன் கோழி பாஸ்கர் அவர்களும் அண்ணன் யுவராஜ் அவர்களும் ஐயா தலைமையக செயலாளர் ஐயா கடலூர் கண்ணன் அவர்களும் ஒரு சரியான இடத்தை தேர்வு செய்திருக்கிறார்கள். ஆம், இயற்கை இந்த இடத்தை நமக்கு சாட்சியாக சொல்லுகிறது. இன்றைக்கு RSS Sangh Parivar கூட்டம் எப்படியாவது தமிழினத்தை அழித்துவிட வேண்டும் என்று நினைத்தான். உங்களுக்கெல்லாம் தெரியும் அல்லவா அறிவார்ந்த மக்களை, உலகத்திலேயே ஒரு மொழிக்கென்று ஒரு இறைவன் இருக்கிறான் என்றால் தமிழ் மொழியின் இறைவன் நம்முடைய இறைவன் முருகன். அந்த முருகன் யார் என்று சங்க இலக்கியங்கள் கூறுகிறது தெரியுமா? அந்த முருகன் என்பவன் கொற்றவையின் மைந்தன் என்று சங்க இலக்கியம் கூறுகிறது. அந்த முருகன் கொற்றவையின் மைந்தன். கொற்றவை யார்? காளி. அவள்தான் கொற்றவை. இந்த பகுதியில் இதோ மேடைக்கு பின்னால் சக்தி காளி என்று ஒரு காளி கொற்றவை வீற்றிருக்கிறார். அதோ மேடைக்கு முன்னால் இன்னொரு காளி வீற்றிருக்கிறார். அவள் என்ன கூறுகிறாள்? இந்த காளி என்ன, இந்த கொற்றவை என்ன கூறுகிறாள் தெரியுமா? மகனே, இந்த இனத்தை தற்போது காப்பாற்றுவதற்கு வெறும் முருகன் பத்தாது, அதனால் என்னுடைய சக்தியான வேலை கொடுத்து வேல்முருகனை அனுப்புகிறேன் என்றார். சரியான இடம் அறிவான மக்களே, தமிழ் தேசியம் வீழ்ந்து விட்டது என்று நினைத்தார்கள். தமிழ் தேசியம் வீழ்ந்து விட்டது என்று கொக்கரித்தார்கள். தமிழ் தேசியத்தின் அடையாளமாக சில நாள் சிலரை சித்தரித்து அவர் வழியில் திசை திருப்பி விடலாம் என்று எத்தளித்து நின்றார்கள். இன்றைக்கு பாஜக சங் பரிவார் கூட்டம் தலை விரித்து ஆடினான்.
ஆடியவனின் ஆட்டத்தை அடக்கி கொஞ்சம் பொறு, இதோ வேல்முருகன் நான் வந்திருக்கிறேன், என் ஆட்டத்தை நீ இனிமேல் தான் பார்க்க போகிறாய் என்று எங்களுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் இதோ இங்கு வந்து கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது கேட்பது ஒன்றுதான். நாம் இந்த மொழியை ஏறக்குறைய சாக கொடுத்து விட்டோம். தமிழ்நாட்டில் தமிழ் மொழிக்கு இடமில்லாமல் சென்று விட்டது. ஏறக்குறைய 2 கோடி இந்திக்காரன் தமிழ்நாட்டில் புகுந்து நம்முடைய வேலைவாய்ப்பை பறித்துக் கொண்டிருந்தான். தமிழ்நாட்டில் இத்தனை கட்சிகள் இருக்க, இத்தனை இயக்கங்கள் இருக்க, எவன் ஒருவனும் வாய் திறந்து பேசாமல் இருந்தான். ஆனால் இதையெல்லாம் எடுத்து கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து தமிழர் வேலை தமிழருக்கே என்று போராட்டம் நடத்தி இன்றைக்கு பல பேர் பேசலாம், ஒரு சீட்டுக்காக நீங்கள் திமுகவோடு போய் சேர்ந்து விட்டீர்கள் என்று. அறிவு கட்ட முட்டாள்களே, கட்சி தொடங்கி 2016 தனியாக தேர்தல்களத்தை சந்தித்தது தமிழக வாழ்வுரிமை கட்சி. தமிழர் வேலை தமிழருக்கே என்கிற முழக்கத்தை வைத்து இதை புரிந்து கொள்ளுகிற அறவெட்டாடு முண்டங்களே, 2016 அன்றைக்கு போட்டியிட்ட மிகப்பெரிய தலைவர்கள் விஜயகாந்த் உட்பட, ஐயா அன்புமணி ராமதாஸ் உட்பட, சீமான் உட்பட அனைவருக்கும் டெபாசிட் போச்சு, கட்டுத்தொகை இழந்தார்கள். ஆனால் போட்டியிட்டதில் கட்டுத்தொகையை பெற்று மக்களின் மனங்களை வென்றெடுத்த ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன். எங்க அண்ணன் 2 கோடி ரூபாய் செலவு பண்ணி தேர்தலில் எப்படியா கடன் உடனே வாங்கி சேர்க்கணும்னா என்எல்சி கம்பெனிக்காரர் 20 கோடி ரூபாய் செலவு பண்ணி வேல்முருகன் எப்படியா தோக்கணும் நினைச்சார். அப்ப ஏன் நாங்கள் திமுகவை தேர்ந்தெடுத்தோம் அவரோட கூட்டணி வைப்பதற்கு? அந்த ஒரு குறிப்பிட்ட 10,000 20,000 வாக்கு பெற வேண்டும் என்றால் உங்களுக்கெல்லாம் தெரியும் பேரன்பு கொண்டவர்களே, பைத்தியகாரத்தனமாக முகநூலில் கிறுக்கிக் கொண்டிருப்பவரை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எத்தனை கூட்டம் போட்டு எத்தனாயிரம் பேரை திரட்டி சாலை என்று பேசினாலும் அது செய்தி. ஒரே ஒரு மான மறவன் சட்டமன்றத்தில் நின்று பேசினால் அது தீர்மானம். இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்படித்தான் 2021 திமுகவோட கூட்டணி வைத்து நாங்கள் மார்த்தட்டி சொல்லுகிறோம், திமுகவோடு கூட்டணி வைத்தாலும் நாங்கள் தமிழ் தேசியம் தான் பேசுகிறோம். காட்டில் இருந்தாலும் நாட்டில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் புலி புலிதான். அப்படித்தான் திமுகவோடு சேர்ந்தாலும் வேல்முருகன் வேல்முருகன் தான். இதை நாங்கள் கூறவில்லை, திமுக அமைச்சர்கள் ஏன் முதலமைச்சரே கூறுகிறாரே, இது உங்கள் காதில் விழவில்லையா? ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானம். தமிழ்நாட்டில் கடந்த எடப்பாடி கடந்த அதிமுக ஆட்சியில் எழுதிவிட்டார்கள் ஒரு சட்டம். தமிழ்நாட்டில் இந்திக்காரன் அல்ல, உலகத்தில் எவன் வேண்டுமானாலும் வந்து நம் வேலையை எடுத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு 2 ஆண்டுகளில் அவர் தமிழ் தெரிந்தால் போதும் என்கிற ஒரு வரலாற்று கொடிய சட்டத்தை இந்த நாட்டில் நடைமுறைப்படுத்தினானே தமிழ் தேசிய புரட்சிய பொங்கிகளே, சித்தப்பா என்று வாய் நிறைய அன்போடு அழைத்தவரே, அன்றைக்கெல்லாம் தூங்கி விட்டீர்களா அல்லது புளிய மரத்தில் தொங்கி விட்டீர்களா?
அதையெல்லாம் எதிர்த்து போராடி சட்டமன்றத்துக்கு சென்று அந்த மானம் கெட்ட கேவலகட்ட தீர்மானத்தை திரும்ப பெற வைத்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தால் இனி தாய்நாட்டில் தமிழ் மொழியில் படித்த தமிழனுக்குத்தான் வேலை என்கிற சட்டத்தை பெற்றுக் கொடுத்த தமிழ் தேசிய புரட்சியாளர் எங்கள் உயிரண்ணன் வேல்முருகன். நாங்க கெத்தா நெஞ்ச தட்டி மாற தட்டி நாங்க சொல்லுவோம், எங்களுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் தான் தமிழ் தேசியத்தை வழி நடத்துகிறார். இதுவரை வழி நடத்தினார், இப்பொழுதும் வழி நடத்துகிறார், இனியும் வழி நடத்துவார். திமுகவை எதிர்த்து தான் தமிழ் தேசியமா? அப்ப அதிமுக இத்தனை வருஷமா தமிழ் தேசியம் தான் பேசியிருக்குது. காங்கிரஸ் எதிர்த்து தான் தமிழ் தேசியமா? அப்ப பாஜக இத்தனை வருஷமா தமிழ் தேசியம் தான் பேசுது. அரசியல் நிலைப்பாடுகளில் தத்துவத்தை ஒருபோதும் தீர்மானிக்க முடியாது என்பதை தயவு செய்து அறிவில் குருடர்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். விடுதலை புலி அமைப்பு ஈழத்தில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது எந்த இடத்திலும் தேசிய தலைவர் பிரபாகரன் தமிழ்நாட்டில் உள்ள எந்த கட்சியும் எதிர்த்துக் கொள்ளவில்லை. ஏனென்றால் அரசியல் அங்கீகாரம் விடுதலை புலிகளுக்கு மிக முக்கியமாக தேவைப்பட்டது. பேரன்பு கொண்டவர்களே, விடுதலை புலிகளுக்காக தான் நாங்கள் கட்சி நடத்துகிறோம் என்று கூறுபவர்களே, உங்களுக்கு தெரியுமா, சட்டமன்றத்துக்கு சென்று விடுதலை புலிகள் என்கிற வார்த்தையை பதிவு செய்த ஒரே புலி எங்கள் புலியூர் பெற்றெடுத்த தலைவர் எங்கள் தலைவர் வேல்முருகன். இது மட்டுமா? இது மட்டுமா? ஒரே ஒரு தீர்மானம், பிரபாகரனை பிடித்து நான் தூக்கில் போடுவேன் என்று சொன்ன ஜெயலலிதாவை ஈழத்தாய் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று கொண்டாடினீர்களே, சர்வதேச போர்க்குற்ற விசாரணை வேண்டும் என்று ஒரு வரி ஜெயலலிதா பேசியதால் தலையில் வைத்து கொண்டாடியவர்களே, அந்த சட்டமன்றத்து வாசலில் நின்று ஈழத்தில் நடந்த எம்முயிர் தொப்புள் கொடி உறவுகள் பட்ட துயரங்களை காணொலி காட்சியில் உலக ஊடகங்களை ஒன்றாக திரட்டி சட்டமன்றம் தனது சாமானிய மக்கள் மனிதனின் கடைசி நம்பிக்கையாக இருக்கிற அந்த சட்டமன்றத்தின் வாசலில் எங்கள் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலையை பாரீர் பாரீர் என்று நெஞ்சு வெடிக்க வெடிக்க கத்தி அந்த செய்தியை இன்று வரை உயிர்ப்போடு வைத்துக் கொண்டிருப்பவர் எங்கள் தலைவர் அண்ணன் வேல்முருகன். எங்களுக்கு இல்லையா தகுதி தமிழ் தேசியத்தை பேசுவதற்கு, தத்துவத்தோடு பேசுவதற்கு? உன் கட்சியில் எவன் இருக்கிறான்? நாய் குலைக்கிற மாதிரி மூணாவது சந்தில நின்று கத்திட்டு போகக்கூடாது மகனே. நேர்மை இருந்தால், நெஞ்சில் உரம் இருந்தால், திராணி இருந்தால் நேருக்கு நேரா விவாதம் செய்ய. உன்ன மாதிரியே கேட்கண்டா, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் எவனாவது இருந்தா வா, நேரடியாக நேருக்கு நேரா விவாதம் செய்யலாம். அதை விட்டு கால் வைத்து கறி கஞ்சிக்காக முகநூல்ல பதிவு போட்டு மூளையில ஓடி போய் நிற்க கூடாது. அது இன்னும் சொல்ல போனா அவர்கள் எழுதுகிற விமர்சனம் எங்களை வீழ்த்துவதல்ல, எங்களை வளர்த்து கொண்டிருக்கிறது. கடந்த 3 நாட்களாக அந்த விமர்சனத்தால் தமிழக வாழ்வுரிமை கட்சி வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ராவண குடிலே எங்கள் சார்பாக 2 துண்டு கறியை அந்த கஞ்சியில் சேர்த்து அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள், பாவம் வாழ்ந்து விட்டு போகட்டும். அதனால் பேரன்பு கொண்ட மக்களே, உங்களுக்கு நான் மீண்டும் ஒன்று கூறிக்கொள்கிறேன். மிகப்பெரிய இன போராட்டத்தை தமிழகம் சந்திக்க தயாராகி கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சத்தியம் சொல்கிறேன், எப்படி ஈழத்தில் சிங்கள காடையர்கள் நம்மூரில் தமிழ் பெண்களை நடுசாலையில் கற்பழித்தார்களோ, எப்படி நம்மூர் குழந்தைகளை சாலையில் போட்டு கொன்று குவித்தார்களோ, எப்படி தமிழ் ஆண்களை தொடையை பிளந்து நெஞ்சை பிளந்து கொன்றார்களோ, அதே போல் ஒரு இனப்படுகொலையை இந்திய அரசாங்கம் இந்திக்காரர்களை வைத்து இந்த தேசத்தில் நடத்துவதற்கு, தமிழ்நாட்டில் நடத்துவதற்கு அவன் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறான். இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். என்றால் இவன் கொண்டு வருகிறானே ஒரு சட்டம், ஒரு திருத்தம், பாராளுமன்ற திருத்த மசோதா என்று, அதுதான் ஈழத்தில் முதல் முதலாக சண்டைக்கு காரணமாக இருந்தது. தமிழர்கள் நாம் அங்கு வசிக்கிறோம், சிங்களவனும் சேர்ந்து வசிக்கிறான். ஆனால் சிங்கள பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்கிற இடத்தில் சிங்களவன் மட்டும்தான் இருந்தான். 3ல் 2 பங்கு சிங்களவன். எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் ஆதரிப்பவனும் சிங்களவன், எதிர்ப்பவனும் சிங்களவன். தமிழர்கள் நமக்கு மூன்றாம் தர இடத்தில் வேடிக்கை பார்க்கிற இடத்தை கொடுத்தார்கள். அதனால் தான் அதிகாரத்தில் நாம் நசுக்கப்படுகிறோம், மொழியை இழக்கிறோம், கல்வி இழக்கிறோம் என்று தந்தை செல்வா காலத்தில் தொடங்கிய அறவழி போராட்டம் தேசிய தலைவர் பிரபாகரன் காலத்தில் ஆயுதமேந்திய போராட்டம் மாறியது. அதைதான் இன்றைக்கு இவன் நினைக்கிறான், எப்படியாவது தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை குறைத்துவிட்டு, தென்னிந்தியாவின் பிரதிநிதித்துவத்தை குறைத்துவிட்டு வட இந்தியர்கள், இந்திக்காரர்கள் மட்டுமே, அதுவும் குறிப்பாக பாஜக எங்கெங்கெல்லாம் செல்வாக்கு பெற்றிருக்கிறதோ அவர்களெல்லாம் சேர்ந்து சட்டமன்றத்தை ஒரு மன்னராட்சி குறையாக, ஒரு அரசவையாக மாற்றிவிட வேண்டும் என்ற திட்டத்தை தான் இந்த நாட்டில் வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் வேல்முருகன் என்கிற புரட்சியாளர் இந்த மண்ணில் தேவைப்படுகிறார். பேரன்பு கொண்ட மக்களை, இதை முளையிலேயே நாம் கிள்ளி எறியாமல் விட்டால் மிகப்பெரிய இன படுகொலைக்கு தமிழர்கள் நாம் ஆளாக்கப்படுவோம் என்பதை தயவு செய்து அறிவார்ந்த பெருமக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் நான் இன்றைக்கு கூறுகிறேன், திமுகவோடு கடந்த 2021 நாம் கூட்டணி வைத்தோம். ஒரு சீட்டு, ஆமா ஒரு சீட்டு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒத்த சீட்டு, ஆமா ஒத்த சீட்டு தான். ஏன் பெருமையா சொல்லிக்கிறோம்? ஒற்றை சீட்டு தாண்டா தமிழர் வேலை தமிழருக்கே என்று பெற்றுக் கொடுத்தது. 12 மணி நேர வேலை சட்டம் கொண்டு வரும் பொழுது ஒற்றை சீட்டு தான் அதை தடுத்து நிறுத்தியது. தமிழ்நாட்டில் உள்ள எண்ணற்ற அயோக்கியதனங்களுக்கும் எண்ணற்ற கொடிய சட்டங்களுக்கும் எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி தான் எதிர்க்கட்சி தலைவர் என்பதே மறந்துவிட்டு வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது பண்ருட்டியில் வெற்றி பெற்ற அந்த ஒற்றை சீட்டு தாண்டா தமிழகத்தில் ஒன்னா சொலட்டி சொலட்டி சும்மா சொலட்டி சொலட்டி அடித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் நாங்கள் பெருமையாக சொல்லுகிறோம், ஒற்றை சீட்டு, ஆமா ஒற்றை சீட்டு. நீ யோசிச்சு பாரு, ஒரு சீட்டு நம்ம அண்ணன் வேல்முருகன் 2021 வென்று சட்டமன்றத்துக்கு சென்று முதலமைச்சர் அவர்களே முக்கிய அமைச்சரிடம் தயவு செய்து வேல்முருகனை பொறுமையாக பேச சொல்லுங்கள். உச்சபட்ச அதிகாரம் பெற்ற அப்பாவு கூறுகிறார், வேல்முருகன் என்னை மிரட்டுகிறீர்களா என்று. வேல்முருகனின் வார்த்தையை பார்த்து அவன் வாயிலிருந்து வருகிற அந்த வார்த்தை சபாநாயகர் அப்பாவுக்கு துவக்கிலிருந்து வருகிற புல்லட் போல இருந்திருக்கிறது. அதனால் என்னை மிரட்டாதீர் என்று கூறுகிறார்களே.
நாங்கள் கூறுகிறோம், வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் இந்த தேசத்தில் யார் ஆட்சி அதிகாரத்தில் அமரப் போகிறது என்பதை தீர்மானிக்கப் போகிறது. இது சத்தியம் நடக்கும். அதே போல் பேரன்பு கொண்டவர்களே, நம்முடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் கூறியது போல் 2031 தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த தேசத்தின் ஆட்சி அதிகாரத்தில், அரசியல் சாசனத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெறும், அமைச்சரவையில் இடம்பெறும் நம்முடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் கூறியிருக்கிறார். நாங்கள் இன்னொன்று கூறுகிறோம் பேரன்பு கொண்டவர்களே, 2025 இன்னும் சரியாக 11 வருடம், 2036 வரும் பொழுது செஞ்சாது கோட்டையில் கொடியேற்றி திருநாவுக்கரசு தனக்கோடி வேல்முருகன் நான் என்கிற வார்த்தை பதியப்பட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நான் பதவியேற்கிறேன் என்கிற காலம் விரைவில் வரும். அதை நோக்கிதான் எங்கள் இலக்கு. நாங்க சும்மா வந்த உடனே நாளைக்கே முதலமைச்சராயிடுவோம், நாங்க தனியா நிப்போம் தனியா நிப்போம் என்று சொல்லி வந்தவர் வாழ்க்கையை வீணடிக்கிற பழக்கம் எங்கள் தலைவருக்கு கிடையாது. அடிச்ச சரியா அடிக்கணும், காத்துல கம்பு சுத்தக்கூடாது. எதிரியை நேரடியாக எங்கு அடித்தால் எப்படி அடித்தால் எதிரி வீழ்வானோ அப்படி அடிக்கணும். அதுதான் அடி. அதை விட்டுட்டு காத்துல கத்தி சுத்திட்டு கம்பு சுத்திக்கிட்டு எத்தனை நாள் யார் மேல படுது? யார் மேலையும் படாது. 8.5% 8.2% வாக்கு வாங்கி யாருக்கு பயன்? யாருக்குமே பயன் கிடையாது. அப்படி காத்தில் கத்தி சுத்துவது கிடையாது. சரியாக நேராக பாயிண்ட் பண்ணி எதிரியை அடிக்கணும். அந்த அடியைத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் செய்து கொண்டிருக்கிறார். புலி பின்னால் வருகிறது, உரும்பல் முன்னால் வந்து கொண்டிருக்கிறது. ஆம், எங்கள் புலியூர் பெற்ற புலிமகன், தமிழ் தேசிய இனத்தின் நம்பிக்கை, தமிழ் தேசிய இனத்தை வழிநடத்த கொற்றவை தந்த எங்கள் அண்ணன் வேல்முருகன், உங்கள் மைந்தர் வேல்முருகன் இதோ வந்து கொண்டிருக்கிறார். இந்த தேசத்தின் உரிமையை மீட்க பாஜக RSS கொட்டத்தை அடக்கி தமிழ் மண்ணின் மொழியை காத்து தமிழ் மானத்தை மீட்க வந்து கொண்டிருக்கிறார். வரலாற்று நாயகன், தமிழன்னை பெற்றெடுத்த எங்கள் புலியூர் பெற்றெடுத்த அன்பு மகன் அண்ணன் வேல்முருகன் மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து முன்னால் கொஞ்சம் வழி விடுங்க.
பூக்கள் வெயிட் பண்ணுங்க. தலைவர் அவர்கள் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, தயவு செய்து தலைவர் அவர்கள் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
பாட்டை வச்சு அங்க வருமா?